இராமநாதபுரம் நகர் மீன் மார்க்கெட் பகுதியில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். விற்பனைக்காக வைத்திருந்த கெட்டுப்போன 19 கிலோ மீன்களை பறிமுதல் செய்து அளித்தனர். ராமநாதபுரத்தில் நேற்று தடை செய்யப்பட்ட தேலி என்று சொல்லக்கூடிய ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன்கள் 800 கிலோ பறிமுதல் செய்து அளிக்கப்பட்டது. அதன் எதிரொலியாக இன்று ராமநாதபுரம் நகர் பகுதியில் உள்ள டவுன் மீன் மார்க்கெட் பகுதியில் 10க்கும் மேற்பட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் போலீசார், மீன்வளத்துறையினர் இணைந்து திடீரென அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த கெட்டுப்போன 19 கிலோ மீன்களை பறிமுதல் செய்து அதனை பினாயில் ஊற்றி அளித்தனர். கெட்டுப்போன மீன்கள் வைத்திருந்த கடையின் உரிமையாளருக்கு அபராதமும் விதிக்கப்பட்டது. மேலும் இது குறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி விஜயகுமாரிடம் கேட்டபோது, நேற்று உண்ண தடை செய்யப்பட்ட 800 கிலோ மதிப்பிலான தேலி மீன்கள் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டன. இதனால் மீன் மார்க்கெட்டில் இந்த மீன்கள் விற்கப்படுகின்றனவா என சோதனையில் ஈடுபட்டோம். இந்த மீன்கள் இப்பகுதியில் விற்கப்படவில்லை. ஆனால் கெட்டுப்போன மீன்கள் சுமார் 19 கிலோ கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டன. இதுபோன்று மீன்கள் விற்பனைக்கு வைத்திருந்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்து சென்றனர்.
மீன் கெட்டு போச்சு. கெட்டு போச்சா?
அண்ணா கொஞ்சம்.
சரி, அந்த ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜ்
அதில் என்ன இருக்கான்னு பாருங்க. இல்லை இல்லை, மீன் நல்லா இருக்கு.
இந்த ஃப்ரிட்ஜ் எடுங்க. ஃப்ரிட்ஜில்
அதே மாதிரி தான் இருக்குது.
நல்லா நல்லா.
வாங்க சார், எப்படி சார்? அதெல்லாம் சரியில்லை.
ரகண்ணே, கை தானே இருக்கு, என்னண்ணே இப்படி பண்றீங்களே?
இன்று தேலி மீன் 800 கிலோ அளவுக்கு ECR பகுதியில் பிடிபட்டது. எனவே எங்கள் மதிப்பிற்குரிய கமிஷனர் மற்றும் ஃபுட் சேஃப்டி மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவுறுத்தலின்படி இன்று ராமநாதபுரம் மீன் மார்க்கெட் ஆய்வு செய்யப்பட்டது. இந்த ஆய்வில் ரசாயனம் கலந்தோ இல்லை ஃபார்மலின் கலந்த எந்த மீனும் கிடைக்கவில்லை. ஆனால் கெட்டுப்போன மீன்கள் ஒரு 19 கிலோ அளவிற்கு இன்று பிடிக்க எடுத்து அளிக்கப்பட்டது. இதில் தேலி மீனோ தடை செய்யப்பட்ட மீன் எதுவுமே இங்கு விற்பனைக்கு இல்லை.